சகோதரர் தினேஷ் வந்து இப்பொழுது மணமகனுக்கு திருமண ஓத்து, திருமண உறுதிமொழியை அவர் துவங்கி வைப்பார் துவங்கி வைப்பார். இது நிறைய ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறதுக்கு நேரம் இருக்காது. அவர் துவங்கி துவங்கி துவங்கிய உடனே நீங்கள் முழுசாக அதை படிக்கணும். ஓகே, திருமண எல்லாரும் கேட்கும்படி படிக்கணும். வாய்க்குள்ளே முணங்கக்கூடாது. வாய்க்குள்ளே முணங்கினீங்கன்னா அவர் திரும்பி படிக்க சொல்லுவேன். இப்போது சதீஷ்குமாருங்கிற ஜோயல் வாங்க பிரதர் தினேஷ், இவருக்கு திருமண உறுதிமொழியை சபையோட ஒரு சகோதரர் மூப்பர் அவர் என்னங்க அவர் கொண்டு கொடுத்துருந்தார். ஓகே, அவர் நீங்கள் எந்திரிச்சு நின்றுக்கலாம், ரெண்டு பேரும் எந்திரிச்சு நின்றுக்கலாம். முதல்ல அவர் ஸ்டார்ட் பண்ணி விடுவார், அப்புறம் நீங்கள் படிக்கலாம். இப்போ திருமணத்தின் அடுத்த கட்டத்து, விழாவின் அடுத்த கட்டத்துக்கு செல்கிறோம். திருமண உறுதிமொழி. இப்போ மணமகன் திருமண உறுதிமொழி கொடுப்பார்.
இதில் தான் ஸ்டார்ட் பண்ணுறது.
இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. சொல்ல சொல்ல ரெண்டு மூணுலேருந்து ஒரே.
சரி. ஆமென். இயேசுக்கு நன்றி. மணமகன் ஜோயல் என்ற சதீஷ்குமார், சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோயல் என்ற மணமகன் தம் தன்னுடைய திருமணத்தின் போது ஷாலினி எனப்படும் கிறிஸ்டினா என்ற மணமகளுக்கும் சபைக்கும் முன்பாக தரும் திருமண உறுதிமொழி. Oath given by bridegroom Joel alias Satishkumar on this wedding day. மணமகன் சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோயல், மணமகள் ஷாலினி என்று அழைக்கப்படும் கிறிஸ்டினா. திருமண நாள் இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோ ஜோயல் என்ற நான், சொல்லுங்க சொல்லுங்க.
சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோயல் என்ற நான்,
கிறிஸ்- ஷாலினி என்று அழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற உன்னை
ஷாலினி என்று அழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற உன்னை
இயேசு எனக்கு தந்த ஏற்ற துணையாக,
இயேசு எனக்கு தந்த ஏற்ற துணையாக,
என் வாழ்க்கை துணையாக
என் வாழ்க்கை துணையாக
முழு முதலுடன் ஏற்றுக்கொள்கிறேன்.
முழு மனதுடன் ஏற்றுக்கொள்கிறேன்.
இன்று முதல் இயேசுவின் வசனத்தின்படி நாம் இருவரும் கணவனும் மனைவியாக
இன்று முதல் இயேசுவின் வசனத்தின்படி நாம் இருவரும் கணவனும் மனைவியுமாக ஒரே சரீரமாக வாழ்வதற்கு மகிழ்ச்சியுடன் ஒத்துக்கொள்கிறேன்.
ஒரே சரீரமாக வாழ்வதற்கு மகிழ்ச்சியுடன் ஒத்துக்கொள்கிறேன். நீங்கள் கண்ணி பண்ணி பேர் நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் படிங்க, கண்ணி பண்ணி படிங்க. நீங்களே படிங்க. படிங்க, படிங்க.
உன்னையும் என்னையும் கணவன் மனைவியாக இயேசு தமது வசனத்தின் மத்தேயு பத்தொன்பது ஆறின் படி அவரே இணைத்து வைத்திருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். உன்னை எனக்கு மனைவியாக தந்த இயேசுவுக்கு சபையார் மற்றும் உற்றார் உறவினர் முன்னிலையில் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். உன்னை பெற்று வளர்த்து எனக்கு மனைவியாக கொடுத்த உன் பெற்றோருக்கும் இயேசுவின் நாமத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே வசனத்தில் தேவன் இணைத்து வைத்த திருமண தம்பதிகள் கடைசி வரை இணைந்தே இருப்பார்கள் என்று இயேசு கூறிய கட்டளையை நான் ஏற்று ஷாலினி என்றழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற உன்னை என் ஜீவன் உள்ளவரை மனைவியாக நேசித்து உன்னை சந்தோஷப்படுத்தி கனப்படுத்தி உன்னுடன் வாழ்வேன் என்று இயேசுவுக்கும் உனக்கும் இருதரப்பு பெற்றோருக்கும் சபையாகிய அனைவருக்கும் உறுதி கூறுகிறேன். புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று இயேசு மத்தேயு பத்தொன்பது அஞ்சில் கட்டளையிட்டுள்ளபடி இன்று முதல் நான் என் பெற்றோரை விட்டு என் மனைவியாகி உன்னுடன் இசை இசைந்திருப்பேன் என்று உனக்கு உறுதி கொடுக்கிறேன். இன்று முதல் இயேசுவுக்கு அடுத்ததாக ஷாலினி என்றழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற நீதான் எனக்கு முக்கியமான நபர் என்றும் உனக்கு பிறகுதான் மற்றவர்களை நேசிப்பேன் என்பதையும் உனக்கும் சபைக்கும் உறுதி கூறுகிறேன். ஒன்று கொரிந்தியர் ஏழு மூணு வசனத்தின்படி நான் ஷாலினி என்றழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற என் மனைவியாகிய உனக்கு செய்ய வேண்டிய திருமண அன்பு கடமைகளை தவறாமல் செய்வேன் என்று உனக்கும் சபைக்கும் உறுதி கூறுகிறேன். எபேசியர் அஞ்சு இருபத்தெட்டின் படி ஷாலினி என்றழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற உன்னை என் சொந்த சரீரமாக பாவித்து அன்பு கூறுவேன். ஒன்று பேதுரு மூணு ஏழின் படி நம் வாழ்வில் எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் உன்னை கனப்படுத்த தவற மாட்டேன் என்று உனக்கும் இயேசுவுக்கும் சபைக்கும் உறுதி கூறுகிறேன். கொலோசையர் மூணு பத்தொம்போதில் பரிசுத்த ஆவியானவர் புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதே இருங்கள் என்று கட்டளையிட்டுள்ளார். இந்த வசனத்தின்படி உன் மீது நான் ஒருபோதும் கசந்து கொள்ள மாட்டேன் என்று உனக்கும் இயேசுவுக்கும் சபைக்கும் உறுதி கூறுகிறேன். எபேசியர் அஞ்சு இருபத்தி மூணில் ஆவியானவர் பவுல் வழியாய் கட்டளையிட்டின்படி ஷாலினி என்று அழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற என் மனைவியாகிய உனக்கு நான் தலையாக இருப்பேன். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணில் இயேசு வசனத்தின் உள்ள நான் முதலில் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவரது நீதியையும் வாழ்நாள் முழுவதும் தேடுவேன். திருமண வாழ்க்கையிலும் எனது இதர பகுதியிலும் இயேசுவுக்கு மாத்திரம்தான் முதலிடம் கொடுப்பேன் என்றும் இயேசுவுக்கு அடுத்ததாக ஷாலினி என்றழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற என் மனைவியாகிய உனக்குத்தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன் என்றும் உனக்கும் இயேசுவுக்கும் சபைக்கு வாக்கு கொடுக்கிறேன்.
நம்முடைய திருமண வாழ்வில் தொடர்ந்து ஆசீர்வாதமும் விடுதலையும் வேண்டுமானால் இயேசுவின் நான்கு சுவிசேஷ புத்தக வசனங்களை இன்றியமையாதது என்றும் அனுதினமும் இயேசுவிடம் தனி ஜெபத்தில் பேசுவது அவசியம் என்றும் தெரிவதால் அனுதினமும் நான் இயேசுவின் வசனங்களை படித்து அவருடன் தனி ஜெபத்தில் தொடர் தொடர்பு வைத்துக் கொள்ளுவேன் என்று உறுதி கூறுகிறேன்.
இறுதி வரைக்கும்
இறுதி வரைக்கும் இயேசுவின் சித்தத்தை நம் திருமண வாழ்வில் நிறைவேற்றுவேன் என்று உறுதி கூறுகிறேன்.
இயேசுவின் சித்தத்தை நம் திருமண வாழ்வில் நிறைவேற்றுவேன் என்று உறுதி கூறுகிறேன். இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
ஓகே, எல்லாரும் எல்லாரும் மணமகன் இப்போ மணமகளுக்கு உறுதி கொடுத்துட்டார். எப்படியெல்லாம் வாழ்வேன்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்கிறாரு. நம்ம கேமரால எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டோம், எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டோம். அந்த ரெக்கார்டிங் அவருக்கும் கொடுத்துருவோம், மணமகளுக்கும் கொடுத்துருவோம், உங்களுக்கும் கொடுத்துருவோம். கரெக்டாக நீங்கள் உங்கள் உறுதிமொழிப்படி கரெக்டாக இருப்பீங்க தானே ராஜா? இருப்பீங்க. ஓகே, தினேஷ் பிரதருக்கு நன்றி. இப்போ அடுத்தது மணமகளுக்கு உறுதிமொழி. மணமகளுக்கு உறுதிமொழி எடுக்க வைக்கிறதுக்கு சகோதரி எலிசபெத் வராங்க. சபையின் மூப்பர் அவங்க சகோதரி எலிசபெத். மணமகள் செப்பலும் போட்டுக்கோங்க, செப்பல் போட்டுக்கோங்க. மணமகள் ஷாலினிக்கு உறுதிமொழி எடுக்க வைப்பாங்க. இந்த உறுதிமொழியில கணவனும் மனைவியும் தரித்து நிற்கணும். முத வச முத
இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி. இந்த இந்த இடத்துல இயேசுவின் நாமம் மகிமைப்படுத்துறதுக்காய் நன்றி. மணமகள் சாலினி என்று அழைக்கப்படும் கிறிஸ்டினா, சாலினா சாலினி என்று அழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற மணமகள் தன்னுடைய திருமணத்தின் போது சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோயல் என்ற மணமகனுக்கும் சபைக்கும் முன்பாக தரும் திருமண உறுதிமொழி. சாலினி என்று அழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற
ஷாலினி என்று அழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற நான்,
சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் சோயல் ஆகிய உங்களை
சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோயல் ஆகிய உங்களை
மனப்பூர்வமாக இயேசு எனக்கு தந்த இல்லற துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
மனப்பூர்வமாக இயேசு எனக்கு தந்த இல்லற துணைவராக ஏற்றுக்கொள்கிறேன்.
உங்களை எனக்கு கணவராக தந்த இயேசுவுக்கு நன்றி கூறுகிறேன்.
உங்களை எனக்கு கணவராக தந்த இயேசுவுக்கு நன்றி கூறுகிறேன்.
இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த உங்கள் பெற்றோருக்கு நன்றி கூறுகிறேன்.
இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த உங்கள் பெற்றாருக்கு நன்றி கூறுகிறேன்.
ஆதாமுக்கும் அன்று ஏ ஏவா ஏவாளை படைத்து கொடுத்தது போல
ஆதாமுக்கு அன்று ஏவாளை படைத்து கொடுத்தது போல ஆதாமுக்கு அன்று ஏவாளை படைத்து கொடுத்தது போல இயேசு என்னை உங்களுக்காக படைத்து ஏற்ற துணையாக கொடுத்துள்ளார் என்று விசுவாசிக்கிறேன். இயேசுவுக்கும் சபைக்கும் முன்பாக இதை அறிக்கையிடுகிறேன். ஏற்ற துணை என்ற முறையில் நான் சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோயல் என்ற உங்களுக்கு எல்லா விதத்திலேயும் உதவியாக இருப்பேன். உங்கள் மனதை காயப்படுத்தும் செயல்களில் ஒருபொழுதும் ஈடுபட மாட்டேன் என்று உறுதி கூறுகிறேன். நான் வேதத்தில் கூறப்பட்டுள்ள குணசாலியான ஸ்திரீயாக உங்களுடன் வாழ்க்கை நடத்துவேன். மத்தேயு பத்தொம்போதில் இயேசு கூறியுள்ளபடி நம்மை தேவனே இணைத்து வைத்துள்ளார் என நான் விசுவாசிக்கிறேன். இந்த வசனத்தின்படி நான் கடைசி வரை உங்களுடனே இருப்பேன், உங்களை விட்டு பிரியவே மாட்டேன் என்று இயேசுவுக்கும் நமது பெற்றோருக்கும் மற்றும் இங்கு வந்துள்ள உற்றார் உறவினர் முன்பாகவும் அறிக்கையிடுகிறேன். வேத வசனத்தின்படி சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோயல் என்ற என் கணவனாகிய நீங்கள்தான் மனைவியாகிய எனக்கு தலை என்பதை ஏற்றுக்கொள்கிறேன், அறிக்கையிடுகிறேன். எபேசியர் ஐந்து இருபத்தி நாலின் படி உங்களுக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படிவேன். எபேசியர் ஐந்து முப்பத்தி மூணின் படி நான் உங்களிடம் பயபக்தியாய் இருப்பேன். இயேசுவின் வசனத்தின்படி உங்களை மன்னிப்பதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். உங்கள் மீது ஏதாவது குறை இருந்தால் அதை இயேசுவிடம் மட்டுமே அறிக்கையிடுவேன். என் பெற்றோர்களிடமோ அல்லது அயலாரிடமோ நான் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். உங்களை யாரிடமும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் இயேசு மீது நம்பிக்கையாயிருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் பவுல் அப்போஸ்தலன் மூலம் ஒன்று கொரிந்தியர் ஏழு மூணு நாலு வசனங்களில் திருமணமான பெண்களுக்கு கொடுத்துள்ள அறிவுரைகளை முழுமையாக பின்பற்றுவேன். நீங்கள் பரிசுத்த வாழ்வை வாழ்வதற்கு நான் உற்ற துணையாக இருப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். ஆடம்பரத்திற்கும் பகட்டுக்கும் ஆசைப்பட மாட்டேன். போதும் என்ற மனதோடு இயேசுவுக்கு நன்றி சொல்லி உங்களுடன் சந்தோஷமாக வாழ்வேன். சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோயல் என்ற என் கணவனாகிய உங்களுடைய அனுமதி இல்லாமல் முக்கியமான எந்த முடிவையும் எடுக்க மாட்டேன் என்று உறுதி கூறுகிறேன். உங்களுடைய பெற்றோரை என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையாக பாவித்து அவர்களை கனப்படுத்துவேன். சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோயல் என்ற என் கணவனாகிய உங்களுடைய ஆலோசனையை ஒரு பொழுதும் அசட்டை பண்ண மாட்டேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். நம்முடைய திருமண வாழ்வில் தொடர்ந்து ஆசீர்வாதமும் விடுதலையும் வேண்டுமானால் இயேசுவின் நான்கு சுவிசேஷ புத்தக வசனங்கள் இன்றியமையாதது என்றும் அனுதினமும் இயேசுவிடம் தனி ஜெபத்தில் பேசுவது அவசியம் என்றும் தெரிவதால் அனுதினமும் நான் இயேசுவின் வசனங்களை படித்து அவருடன் தனி ஜெபத்தில் தொடர்பு வைத்துக் கொள்வேன் என்று உறுதி கூறுகிறேன்.
இதுவரைக்கும் இயேசுவின் சித்தத்தை
இறுதி வரைக்கும் இயேசுவின் சித்தத்தை நம் திருமண வாழ்வில் நிறைவேற்றுவேன் என்று இயேசுவுக்கும் உங்களுக்கும் சபைக்கும் உறுதி கூறுகிறேன்.
நம் திருமண வாழ்வில் நிறைவேற்றுவேன் என்று இயேசுவுக்கும் உங்களுக்கும் சபைக்கும் உறுதி கூறுகிறேன். ஆமென்.
எல்லாரும் மணமகள் உறுதிமொழி கொடுத்துட்டாங்க. அந்த உறுதிமொழியை கேட்டீங்க, ரொம்ப லென்த்தியான உறுதிமொழி. எல்லாரும் சபையார் ஆமேன்னு சொல்லுவோமா? இவங்க ரெண்டு பேர் உறுதிமொழிக்கு இன்னொரு முறை ஆமேன்னு சொல்லுவோமா? ஆமேன். இப்பொழுது மணமகன் மகள் நின்று கொண்டிருக்கிறோம். ச- சகோதரி எலிசபெத்துக்கு சபையின் சார்பாக, இரு வீட்டாரின் சார்பாக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது மணமகனுடைய பெற்றோர், மணமகனுடைய பெற்றோர் உறுதிமொழி கொடுக்கணும். இந்த பொக்கிஷத்தை அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ண போறாங்க. இந்த ஷாலினிங்கிற கிறிஸ்டினாங்கிற பொக்கிஷத்தை இவருக்கு இப்போ என்ன பண்ண போறாங்க? கைப்பிடிச்சு கொடுக்க போறாங்க. இனி உனக்கே உனக்குன்னு கைப்பிடிச்சு கொடுக்க போறாங்க. அதை வாங்குறதுக்கு அவர் மட்டும் இல்லை, பெற்றோர்களும் இப்போ வந்து என்ன பண்ணணும்? வாங்கணும். பெற்- இந்த பொக்கிஷத்தை இப்போ இவங்க வாங்கணும் வாங்கணும் வாங்குறதுக்கு கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. அந்த கண்டிஷன்ஸ் தான் இங்கே இருக்குது. இதுக்கு இந்த கண்டிஷன்ஸுக்கு உங்க ஒத்துக்கணும். ஒத்துப்பீங்களா? இந்த பிள்ளைய உங்க பையனுக்கு மட்டும் கல்யாணம் முடிச்சு கொடுக்கல, உங்களுக்கு வீட்டுக்கு பிள்ளையா கொடுக்குறோம். அவர் மட்டும் பொறுப்பு இல்லை, நீங்களும் பொறுப்பு. கண்டிஷன் கைப்பிடி, அதனால தான் உங்களை முன்னால் உட்கார வச்சிருக்கோம். சாட்சி நம்பர் ஒன் சாட்சி. இப்போ இந்த பிள்ளைய இந்தந்த கண்டிஷன்ல வாங்கிக்கிறோம்னு நீங்க ஒத்துக்கிறீங்க, ரைட்? இப்போ இதற்கு சகோதரர் ஜெரால்டு அவர்களை இங்க வரும்படி அழைக்கிறேன். அவர் வீட்டில் கூடுற சபை செங்கல்பட்டு ஏரியாவுக்கு ஷெப்பர்டா இருக்கிறாரு, மேய்ப்பனா இருக்கிறாரு. ஜெரால்டு அவர்கள் இப்பொழுது மணமகன் சதீஷ் குமார் என்ற ஜோயல், மணமகள் ஷாலினிங்கிற கிறிஸ்டினா இவங்களை குறித்து, இந்த பிள்ளைய இவங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்கறது குறித்து இவங்க கண்டிஷன்ஸ், இந்த கண்டிஷன்ஸில் நான் அந்த பிள்ளைய நாங்கள் அந்த பிள்ளைய வாங்கிக்கிறோம்னு சொல்லுவாங்க. இதை அவர் படிப்பார். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் நீங்கள் படிங்க, அவங்க திருப்பி சொல்லட்டும். அதுக்கு பிறகு முடிஞ்சால் அவங்க படிக்கட்டும், இல்லைன்னா அஞ்சு கண்டிஷன் நீங்கள் படிங்க, அவங்க திருப்பி சொல்லணும். நீங்கள் சொல்றதை திருப்பி சொல்லணும்.
ஓகே. சதீஷ் சதீஷ்குமார்
சதீஷ் சதீஷ்குமார்
சதீஷ்குமார் அழைக்கப்படும்
என்று அழைக்கப்படும் ஜோயல் என்ற எங்களுடைய
ஜோயல்
ஜோயல் என்ற கூறிய
மகனை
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 ஷாலினி என்று அழைக்கப்படும்
ஷாலினி அழைக்கப்படும்
ஷாலினி என்று அழைக்கப்படும்
கிருஷ்ணா என்ற உனக்கு
கிருஷ்ணா உனக்கு
கிருஷ்ணனுக்கு
மணமகனாக,
மணமகளாக,
மணமகனாக,
வாழ்க்கை துணையாக,
வாழ்க்கை துணையாக,
வாழ்க்கை துணையாக,
மனப்பூர்வமாக
மனப்பூர்வமாக
மனப்பூர்வமாக இயேசு
இயேசுவின் நாமத்தில்
இயேசுவின் நாமத்தில்
நாமத்தில்
மணம் முடித்து கொடுக்கிறோம்.
மணம் முடிக்கப்படும்.
கொடுக்கிறோம்.
ஷாலினி என்று அழைக்கப்படும்
ஷாலினிங்கிற அழைக்கப்படும்
ஷாலினி என்று அழைக்கப்படும்
கிருஷ்ணா என்ற உன்னை
கிருஷ்ணா ஒன்று
கிருஷ்ணன் உன்னை
சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும்
சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும்
சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும்
ஜோயல் என்ற எங்களுடைய
ஜோயல் என்ற
ஜோயல் என்ற எங்களுடைய
மகனுக்கு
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 மனைவியாக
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 கொடுத்த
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 இயேசுவுக்கு
இயேசுவுக்கு
இயேசுக்கு
நாங்கள் சபை முன்பாக
சபை
நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஷாலினி என்று அழைக்கப்படும்
அழைக்கப்படும்
கிருஷ்ணா என்ற உன்னை எங்கள் மருமகளாக எங்கள் மகளாக அன்போடு இன்றிலிருந்து ஏற்றுக்கொள்கிறோம்.
கிருஷ்ணா என்பவனுக்கு மருமகளாக எங்கள் மகளாக அன்போடு இன்றிலிருந்து ஏற்றுக்கொள்கிறோம்.
இன்றிலிருந்து எங்கள் மகன் சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோயல் ஷாலினி என்று அழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற உனக்கு கணவராக இருப்பதற்கும் உங்கள் குடும்பத்துக்கு தலையாக இருப்பதற்கும் முழு சம்மதத்தையும் ஆசீர்வாதத்தையும் இயேசுவின் நாமத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றிலிருந்து எங்கள் மகள் சதீஷ்குமார் அழைக்கிறோம். ஜோயல் ஷாலினி அழைக்கப்படும் கிருஷ்ணா கிருஷ்ணா உனக்கு கணவராக இருக்கிறதற்கும் உங்கள் குடும்பத்திற்கு தலையாக என்பதற்கும் முழு சம்மதத்தையும் ஆசீர்வாதத்தையும் இயேசு நாமத்தில் தெரிந்து கொள்கிறோம்.
இயேசுவின் நாமத்தில் பெற்றோராகிய நாங்கள் உங்கள் இருவரையும் உங்கள் இருவரையும்
இயேசு நாமத்தினால் பெற்றோர்களாக நாங்கள் இருவரையும்
மனதார ஆசீர்வதிக்கிறோம்.
மணமகளாக
கண்டிஷன் கண்டிஷன்ஸ் எல்லாம் ஒத்துக்கிட்டீங்களா? ஒத்துக்கிட்டீங்களா? உங்க பிள்ளையா தானே இது, மருமக இல்லை, உங்களுக்கு வந்திருக்கிற பொக்கிஷம். ஒத்துக்கிறீங்களா? ஓகே, எல்லாரும் கேட்டுக்கிட்டீங்க. மணமகன் தரப்புல மணமகள் தரப்புல எல்லாம் மிக்ஸ்டாக இருக்கிறீங்க. இந்த பிள்ளைய பொக்கிஷமாக நாங்கள் ஏற்றுக்கிறோம். இது மருமக மட்டுமில்லை, எங்களுக்கு ஏற்று கொடுத்த மக, நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம், அவளை பாதுகாப்போம்னு சொல்லி கஸ்டடி எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டுங்கிறேன். ஒத்துக்கிட்டீங்க தானேயா? சந்தோஷம் தானே? ஓகே, வாழ்த்துக்கள் உங்களுக்கு, வாழ்த்துக்கள். எல்லாரும் ஆமேன்னு சொல்லுவோமா சபையினர்? ஆமேன். ஓகே, ரொம்ப சத்தம் கேட்குது, கொஞ்சம் சத்தம் கம்மியாக கொடுங்க. இன்னொரு முறை ஆமேன்னு சொல்லுவோமா? ஆ, இப்போ உங்க சம்ம கரெக்டாக இருக்குது. ஓகே, ஜெரால்டு தம்பிக்கு இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள், நன்றிகள். இப்போ அடுத்ததாக நாங்கள் எங்கள் பொண்ணை இந்தந்த கண்டிஷன்ஸில் கொடுக்குறோம். ஆமாம், பொண்ணை கொடுத்துட்டு டெய்லி ஃபோன் பண்ணி, ஏ பிள்ளை நல்லா இருக்கியா, உன் புருஷன் வச்சுக்கிறானா, கவனிச்சுக்கிறானா, உங்கள் மாமியார் எப்படி வச்சுக்கிறாங்க, இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆமாம், இப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. பொண்ணை கொடுத்துட்டீங்களா, அதுக்கு பிறகு இயேசு மேலே நம்பிக்கையாக இருக்கணும். அதனால் அவங்களுக்கும் இப்போ கண்டிஷன் இருக்குது, அவங்களுக்கும் கண்டிஷன். இதை இப்பொழுது சகோதரி சுஜாதா அவர்கள், சுஜாதா சரவணன் அவர்கள் வந்து அவங்களுக்கு இந்த உறுதிமொழி கொடுப்பாங்க. அந்த உறுதிமொழி கொடுத்து அவங்க பொம்பளை பிள்ளைய கொடுக்க போகிறாங்க. சஜாதா ச- சகோதரி சுஜாதா சரவணன், இந்தாங்கம்மா, இது ஒன்று உங்கள் கையில் எடுத்துக்கோங்க, ஒன்று அவங்க கையில் கொடுக்குறேன். இதில் நீங்கள் ஒன்றாவது பாயிண்ட்லேருந்து அவங்க அங்கே பக்கத்தில் போய்க்கோங்க, அங்கே பக்கத்தில் போய்க்கோங்க. இந்தாங்க, ஷாலினியோட அப்பா, உங்கள் பேர் மறந்துட்டேன்.
John Saravanan.
Johnson Johnson Jaya, இது பக்கத்தில் வச்சுக்கோங்க.
Jaya.
ஒரு ஒரு பாயிண்டா படிப்பாங்க. நீங்க
ஷாலினி என்று அழைக்கப்படும்
ஷாலினி என்று அழைக்கப்படும்
கிறிஸ்டினா என்ற எங்களுடைய மகளை
கிறிஸ்டினா என்ற என்னுடைய மகளை
சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும்
சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும்
ஜோயல் என்ற மணமகனாகிய உங்களுக்கு
ஜோயல் என்ற மணமகனாகிய உங்களுக்கு வாழ்க்கை துணையாக மனப்பூர்வமாக இயேசுவின் நாமத்தில் நாங்கள் மனமுடிந்து கொடுக்கிறோம்.
வாழ்க்கை துணையாக மனப்பூர்வமாக இயேசுவின் நாமத்தில் நாங்கள் மணமுடித்து கொடுக்கிறோம். அடுத்தது படிங்க. அடுத்து நீங்க படிக்கிறீங்களா?
சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோயல் என்ற உங்களை ஷாலினி என்று அழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற எங்களுடைய மகளுக்கு வாழ்க்கை துணையாக கொடுத்த கர்த்தர் இயேசுவுக்கு நாங்கள் சபை முன்பாக உற்றார் உறவினர் முன்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வேத வசனத்தின்படி இன்று முதல் ஷாலினி என்று அழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற எங்கள் மகளை சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோயல் என்ற மணமகனாகிய உங்களுக்கு பெற்றோராகிய நாங்கள் முழுமையாக விட்டு கொடுக்கிறோம். இனி அவளுக்கு இயேசுவுக்கு அடுத்ததாக எல்லாமே நீங்கள்தான் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை நாங்கள் சபை முன்பாகவும் உற்றார் உறவினர் முன்பாகவும் அறிக்கை செய்கிறோம். ஷாலினி என்று அழைக்கப்படும் கிறிஸ்டினா என்ற எங்களுடைய மகளை இல்லத்தரசியாக இப்போது கைப்பிடித்து வாழ்நாள் முழுவதும் பிரியாமல் ஒருவருக்கொருவர் அன்பு செய்து எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழ இயேசுவின் நாமத்தில் உங்கள் இருவரையும் நாங்கள் மனப்பூர்வமாக ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் இயேசுவுக்கு முன்பாக சபை மற்றும் உற்றார் உறவினருக்கு முன்பாக எங்கள் மகள் ஷாலினி என்று அழைக்கப்படும் கிறிஸ்டினாவை சதீஷ்குமார் என்று அழைக்கப்படும் ஜோயல் என்ற இந்த மணமகனுக்கு இல்லத்தரசியாக அவருடன் வாழ்வதற்கு சபை முன்பாகவும் உற்றார் உறவினர் முன்பாகவும் அவளை கைப்பிடித்து கொடுக்கிறோம். ஆமேன்.
ஆமென் சொல்லுவோமா? ரொம்ப அழகா கண்ணீர்னு பேசுறாரு, அழகா சொல்லிட்டாரு. சகோதரி சுஜாதா சரவணனுக்கு நன்றி. இப்பொழுது அடுத்த முக்கிய கட்டத்துக்கு நம்ம செல்லவிருக்கிறோம். எல்லாரும் ஆமேன்னு சொல்லுவோமா? ரெண்டு தரப்பினரும் பெற்றோர்கள் இப்போ அக்ரி பண்ணிட்டாங்க. இவங்க நாங்க இந்தந்த கண்டிஷன்ல இந்த பிள்ளைய கொடுக்குறோன்ட்டாங்க. இவங்க சொல்லிட்டாங்க இந்தந்த கண்டிஷன்ல இந்த பிள்ளைய நாங்க வாங்கிக்கிறோன்ட்டாங்க. இப்போ handing over taking over, handing over taking over. இந்த பொண்ணு கிறிஸ்டினாவை, அவங்க மகள் ஷாலினிங்கிற கிறிஸ்டினாவை அவங்க ரெண்டு பேரும் கைப்பிடிச்சு இவர்கிட்ட இவங்கள்ட்ட ஒப்படைப்பாங்க. அதுக்கு முன்னால் ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். என்ன பண்ண போறோம்னா, இவங்க கையில் வச்சிருக்கிற மலர் கொடுப்பாங்க, உதிரி மலர்களை கொடுப்பாங்க, எல்லாரும் கையில் கொடுப்பாங்க. அதை கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா இவங்க கைப்பிடித்து கொடுத்த பிறகு தாலி கட்டுவாங்க, கையில் வச்சுக்கோங்க. தாலி கட்டின பிறகு அவங்க இறங்கி வருவாங்க. மணமகன் மகன் மகள் இறங்கி அப்படியே வருவாங்க. நீங்க பக்கத்துல இருந்து அவங்க மேல மலர் போடலாம். அப்படியே திரும்பி இப்படி வருவாங்க. ஆனால் இங்க இருக்கிறவங்க அங்க போக வேண்டாம், வெயிட் பண்ணுங்க, திருப்பி வருவாங்க. ரெண்டு கையில எடுத்துக்கோங்க. போகும்போது ஒரு தடவை போடுங்க, வரும்போதும் போடுங்க, ஒரே நேரத்தில் போட்டுறாதீங்க. ரைட்? ரெண்டு கையில எடுத்துக்கோங்க. இப்போ மலர் எல்லாரும் மலர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. எல்லாரும் ரோஜா பூக்களை எல்லாருக்கும் ரெண்டு கையில வாங்கிக்கோங்க. போகும்போது ஒரு கையில போடுங்க, மறு கையில இருந்து எடுத்துக்கோங்க, மறுபடியும் போடுங்க. அவங்க எப்படி வருவாங்க. அவங்க தாலி கட்டி முடித்த பிறகு இப்படி வந்து அங்க வரைக்கும் போவாங்க. நீங்க யாரும் மூவ் ஆக வேண்டாம், உங்கள்கிட்ட வருவாங்க. அப்படியே திருப்பி வருவாங்க, இந்த வழியா மறுபடியும் இங்க வருவாங்க. இப்பொழுது இப்பொழுது எல்லாரும் ரெண்டு கையில வாங்கிக்கோங்க. மலர் மலர்களை, ரோஜா பூக்களை ரெண்டு கையிலையும் வாங்கிக்கோங்க. எல்லாரும் உங்க பக்கத்துல மணமக்கள் வருவாங்க. தாலி கட்டும் போது நீங்க அங்கிருந்து மலரை தூவ வேண்டாம். நல்லா மறுபடியும் சொல்றேன், தாலி கட்டும் போது நீங்கள் மலரை அங்கிருந்து தூவ வேண்டாம். இங்க இங்க வீடியோ எல்லாம் பார்த்துக்கிட்டே இருங்க. அவங்க கீழே உங்கள்கிட்ட வருவாங்க, அப்ப தூவுங்க. ரைட்? பக்கத்துல தூவுங்க, பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கலாம். இப்பொழுது இப்பொழுது மணமகளுடைய பெற்றோர் ஜான்சன் ஜெயா அவர்கள் மணமகள் ஷாலினிங்கிற கிறிஸ்டினாவை ஜோயலுங்கிற சதீஷ்குமாருக்கு இப்போ ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. வாங்க ஐயா, உங்க பொண்ணை கையை பிடிங்க ஐயா, வாங்க. பெற்றுக்கொள்றது முதல்ல மணமகன்கிட்ட கொடுங்க. அப்படியே ஆ அப்படி கொஞ்சம் அப்படி இப்படி முன்னால வந்துக்கோங்க மகளை, கொஞ்சம் முன்னால வாங்க, கொஞ்சம் முன்னால வாங்க. ஓகே, இங்க முக்கியமான நிகழ்வுக்கு வந்திருக்கோம். மணமகளுடைய பெற்றோர் பிள்ளைய ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. முதல்ல இவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்றாங்க, அதுக்கு பிறகு நீங்க ஐயா வாங்குங்க ஐயா, பிள்ளைய வாங்குங்க ஐயா, நீங்க முதல்ல வாங்க. புருஷங்கார் இருங்க, முதல்ல மணமகன் வாங்கட்டும். கொடுத்துட்டீங்களா? கொடுத்துட்டாங்க. கொடு, எல்லாரும் பாருங்க. ஆ மெது அப்படியே கொஞ்ச நேரம் பிடிச்சிக்கோங்க, போட்டோ கிட்ட எடுத்துக்கிட்டோம் போட்டோ. ஆ இப்போ மண ஆ நீங்களும் வாங்குங்க. மணமகன் மணமகனுடைய பெற்றோர் வாங்குறாங்க. கஸ்டடி வாங்க. போட்டோகிராஃபர் என்ன சொல்றாங்களோ செய்யுங்க. நிதானம், நம்ம நடத்துற கல்யாணம், கையை விட்டுறாதீங்க, பிடிச்சுக்கோங்க. ஹேண்ட் ஓவர் டேக் ஓவர், முக்கியமான நிகழ்வு, முக்கியமான நிகழ்வு. கொஞ்சம் கொஞ்சம் ஆ அப்படி வந்துக்கோ. முக்கியமான நிகழ்வு, மணமகளை ஷாலினியை ஒப்படைக்கிறாங்க. மணமகன்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, மணமகனுடைய பெற்றோர்கிட்டையும் ஒப்படைச்சிட்டாங்க. அந்த வீட்டுக்கு இந்த பிள்ளைய ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. பெத்து வளர்த்து இருபத்தி மூணு வயசு ஆன பிறகு அந்த பிள்ளைய அப்படியே லட்டு மாதிரி இப்பொழுது இந்த குடும்பத்துக்கு இந்த ஜோயல் தம்பிக்கிட்டையும் அவங்க அப்பா அம்மா கிட்டையும் அந்த பிள்ளைய ஒப்படைச்சிட்டாங்க. நீங்க எல்லாம் சாட்சி, நீங்க எல்லாரும் சாட்சி. ஆமேன்னு சொல்லுவோமா? எல்லாரும் பார்த்துட்டீங்களா? Hand over. அதுக்கு முன்னால நிறைய அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வாக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு தரப்பினரும் நாலு பேரும் வாக்கு கொடுத்துருக்காங்க. Okay, very good. எல்லாரும் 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 வாழ்த்துகிறோம் சொல்லுங்க, வாழ்த்துகிறோம். இயேசுவோட பிள்ளைங்க ஆமேன்னு சொல்லுங்க. குட், ஓகே, குட். இப்பொழுது இப்பொழுது மணமகன் மணமகளுக்கு தாலி, ஆம், அதுக்கு முன்னால மணமகன் மணமகளுடைய அந்த முக்காடை எடுத்து விடலாம். உங்களுக்கு அனுமதி. அவர் அவர் எடுக்கட்டும். மணமகன் எடுத்து விடுங்க, அந்த முக்காடை எடுத்து விடலாம். இப்ப மண ஆ இப்ப எடுத்து விடலாம். எஸ் சார், மியூசிக் போடலாம். எஸ் சார், கரங்களை தட்டுவோம். அந்த பக்கம் உங்க முகத்தை காமிங்கம்மா, ரெண்டு பேரும் பாருங்க. ஓகே, கரங்களை நல்லா தட்டுங்க, கரங்களை நல்லா தட்டுங்க. கட்டடம் அதிரும்படியாக கரங்களை தட்டுங்கள். ஓகே ஐயா, கரங்களை பிடிங்கய்யா. உங்களை கரங்களை விட பிடிங்கய்யா. கரங்களை கை கையை விடக்கூடாது. நம்ம பக்கத்துல நில்லுங்க, பக்கத்துல நில்லுங்க, பக்கத்துல பிள்ளைகள் பக்கத்துல பக்கத்துல கையை விடக்கூடாது. நம்ம கையை விடக்கூடாது. பிள்ளை மனைவி கையை விடக்கூடாது தம்பி.